வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தியை பற்றி தான். இந்த விநாயகர் சதுர்த்தி எப்பொழுது வருகிறது, எந்த நேரத்தில் விநாயகர் சிலை நம் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றத பதிவு தான். நான் இதற்கு முன்னாடியே இந்த பிள்ளையாருடைய வரலாறு என்ன, அதாவது மண்ணில் பிள்ளையார் ஏன் கொண்டு வந்து வழிபாடு செய்கிறோம், மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து ஐஸ்வர்ய பிள்ளையாராக முன்னாடி வைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும், அதற்கு வைக்க வேண்டிய இருபத்தி ஓரு இலைகள், இருபத்தி ஓரு மலர்கள், அந்த மாதிரியான இர கோரிக்கைகள் அப்படின்னு நிறைய பதிவுகள் விநாயகர் சதுர்த்தியை பற்றி நான் போட்டிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், வேணுன்றவங்க கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த விநாயகர் வழிபாடு. விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் சதுர்த்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் மறுநாள் ஏழு ம ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை நாலு மணி வரை உள்ளது. நாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்வதா சனிக்கிழமை வழிபாடு செய்வதா என்றால் சனிக்கிழமை வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் சூரிய உதயத்த பொழுது இருக்கின்ற திதியை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாட வேண்டும். இந்த விநாயகர் சதுர்த்தி விநாயகர் நம்ம வீட்டுக்கு கொண்டு வருகின்ற நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை காலை. அந்த நேரம் வந்து குரு ஓரையாக இருக்கிறது, ரொம்ப நல்ல நேரமாக இருக்கிறது. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டிற்கு விநாயகரை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு விநாயகருக்கு நம்ம மலர்லாம் வச்சு நைவேத்தியம் வைத்து நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அது செய்கிற நேரம் வந்து பத்தரை மணியிலிருந்து ஒரு மணி வரை செய்யலாம். ஏன்னா ஒன்பது பத்தரைன்றது ஒம்பது பத்தரை அதுன்றது செய்யக்கூடாது. ஏன்னா ராகுகால யமகண்டத்தை தவிர்க்கணும். அதனால் ஒன்பது பத்தரையை செய்யாமல் பத்தரை மணியிலிருந்து ஒரு மணி வரை நம்ம வந்து இந்த விநாயகருக்கு நம்ம தூபதீப ஆராதனை வழிபாடு அத்தனையும் செய்யணும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நான் இருபத்தி ஓரு மலர்கள் இலைகள் சொல்லியிருக்கேன். அது உங்களால் முடிந்ததுன்னா சேகரித்து செய்யுங்க. ரொம்ப விசேஷ பலன். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மலருக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் என்றும் நான் போட்டிருக்கேன். முடியாதவர்கள் கண்டிப்பாக அருகம்புல் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் கருங்கோவலை என்று சொல்லுவோம் இல்லையா, சங்குப்பூ, அது வைக்கணும். தும்பை மலர், அப்புறம் வெள்ளருக்கு, பாரிஜாதம், முல்லை மலர், மல்லி, அந்த மாதிரி வாசனையான மலர்கள், அப்புறம் வந்து காட்டு மல்லின்னு சொல்லுவோம் அது, நித்திய மல்லி, இந்த மாதிரியான மலர்கள் கண்டிப்பாக வைத்து இறைவனை விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் மண்ணில் உருவானார் அப்படின்றதுனால மண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் தீரணும், பங்காளி ப பகை மாறணும், அதுக்கடுத்து சொத்து பிரிவினை கர எங்களுக்கு சரியான முறையில் பகிர்ந்து கொடுக்கணும், இல்லை எங்கள் பாக பிரிவினையில் பல பிரச்சனைகள் இருக்குது, இல்லை எங்கள் பக்கத்து வீட்டுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, மண் சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாவதற்கு மண்ணால் உருவாகி எடுத்து வருகின்ற அந்த விநாயகரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது அது அத்தனையும் நீங்கும். தடையை நீக்கக்கூடியவர் தான் விநாயக பெருமான். அதனால் கண்டிப்பாக அதற்காக வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமாக இருக்கும். மற்ற அனைத்திற்கும் கல்வி தடையாக இருக்கலாம், செல்வ தடையாக இருக்கலாம், விவாக தடையாக இருக்கலாம், அந்த மாதிரி எல்லா தடைகளையும் தவிடு பொடியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் விநாயக பெருமான். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த மலர்கள்லாம் முதல்ல சேகரிச்சுடுங்க. சேகரிச்சுட்டு முதல் நாளே நான் எப்பவும் சொல்கிற மாதிரி வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நிலவாசப்படியை சுத்தப்படுத்தி மாக்கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்டி பூஜை அறையை சுத்தப்படுத்தி மலர்களால் அலங்காரம் செய்துவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகர் விநாயகர் சிலை படம் அதெல்லாம் பன்னீர் போட்டு தொடச்சி சந்தன குங்குமம் போட்டு வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு மணப்பலகையை ரெடி பண்ணி அதை தயார் நிலையில் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. வச்சுட்டு கரெக்டாக ஏழுலேருந்து எட்டு மணி என்கின்ற குரு ஓரையில் நீங்கள் சென்று அருகில் இருக்கிற கடைகளில் நீங்கள் அச்சு பிள்ளையார் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எது அங்கே உங்கள் கிட்ட, அதாவது உங்கள் பக்கத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விநாயகர்கள் கிடைக்கும், விநாயகர் சிலைகள், அந்த மாதிரி அந்த சிலையை வாங்கிக்கோங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த மனையில் மாக்கோலம் போட்டு அது முன்னாடி ஒரு அரச மர இலையை வச்சு அதில் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும். அதெல்லாம் நான் தனிப்பதிவாக போட்டிருக்கேன், அதில் என்னென்ன போட்டு பிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையார் கண்டிப்பாக பிடிச்சி வைக்கணும். அது ஐஸ்வர்ய பிள்ளையார். என்ன தான் நீங்கள் மண் பிள்ளையாரோ வேறு அச்சு பிள்ளையாரோ எந்த மாதிரி பிள்ளையார் வச்சாலும் இந்த அரச மர மஞ்சள் விநாயகர் கண்டிப்பாக வைக்கணும். ஐஸ்வர்ய விநாயகர் அது. அதை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதை செஞ்சுட்டு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக நெய்வேத்திய பொருட்கள் எல்லா விதமான இனிப்பு பலகாரங்கள், மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், பாயாசம், சக்கரை பொங்கல், வடை, உங்களால் என்ன முடியுமோ எல்லா பழங்களும் வைக்கலாம். பொரிக்கடலை, அவல், அந்த மாதிரி எல்லா பட்சணங்களும் வைக்கலாம். விநாயகருக்கு பிடிக்காததே எதுவும் கிடையாது. அதனால் உங்களால் என்ன முடியுமோ அன்பாக ஆனால் செய்து வைங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை வசதிக்கேற்ப, சரிங்களா? வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு இது எல்லாத்தையும் வைங்க. வச்சுட்டு விநாயகரை அகவல் படிங்க. விநாயகரை பற்றி நீங்கள் என்னென்ன பாடல் தெரியுமோ அதெல்லாம் ஒலிக்க கேளுங்க. இல்லை நீங்கள் பாட தெரிஞ்சால் பாடுங்க. பாடிட்டு நீங்கள் தூபதீப ஆராதனை செய்யுங்க. அந்த ஆராதனை செய்யும் பொழுது உங்களுக்கு என்னென்னா பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளையும் நீங்கள் எழுதி வைத்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் கண்டிப்பாக நில பிரச்சனை தீர்வதற்கு மிகவும் விசேஷமான விநாயகர் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு. அதனால் அதையும் நீங்கள் செய்யுங்க. இந்த விநாயகரை எப்போ கரைக்கணும் அப்படின்னு சொன்னால் வசதி இருக்கிறவங்க கண்டிப்பாக மூன்றாம் நாள் கரைங்க. அதாவது நீங்கள் சனிக்கிழமை வைக்கிறீங்க வழிபாடு செய்ய, ஞாயிற்றுக்கிழமை இருக்கட்டும், திங்கட்கிழமை காலையில் நீங்கள் ஏழரை ஒன்பது ராகு காலத்திற்கு முன்னாடி நீங்கள் அதை கரைச்சிடுங்க.
இல்லை எங்கள் வீட்டில் அந்த மாதிரியான வா வசதியெலாம் இல்லைம்மா, ஒரே சின்ன ரூமாக இருக்குது, என்னால் வச்சிருக்க முடியாது அப்படின்றவங்க அன்றைக்கி ஃபுல்லாக பூஜை பண்ணிவிட்டு இரவு ஒரு நான் அஞ்சு மணிக்கு மேலே ஒரு மணி நேரத்தில், அதாவது விளக்கு வச்சு செய்யக்கூடாது, அதற்கு முன்னாடி கரைங்க. முடிந்தவரை மூன்று நாள் இருப்பது ரொம்ப பலனை தரும். ஒரு சிலர் வந்து இந்த விநாயகரை அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்த வருஷம்தான் கரைப்பாங்க, பழைய பிள்ளையாரை இந்த வருஷம் கழிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வருட காலமும் வைத்து வழிபாடு செய்கிறவர்களும் உண்டு. அது அவர் அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, இடம், வசதி, வாய்ப்பு, நேரம் இதை பொறுத்து தான். ஆனால் கண்டிப்பாக சனிக்கிழமையில் விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது இந்த நெய்வேத்தியங்கள், இந்த மலர்கள், இந்த மாதிரியான பட்சணங்கள் இதெல்லாம் கிடைச்சது நம்மளால் தேடி கண்டுபிடித்து ஓரளவுக்கு அதை எல்லாத்தையும் சேகரித்து நம்ம செஞ்சோம் நிறைவாக அப்படின்னு சொன்னால் நமக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக இந்த விநாயக பெருமான் கொடுப்பார். இந்த இந்த பிள்ளையார் வழிபாடு செய்வதனால் நமக்கு எல்லா விதத்திலும் இருக்கின்ற தடைகள், பொருளாதார தடையாக இருக்கட்டும், செல்வ தடையாக இருக்கட்டும், கல்வி தடையாக இருக்கட்டும், எந்த தடையாக இருந்தாலும் தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு இந்த விநாயகர் வழிபாடு. விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகர் பிறந்த நாள். அவர் வந்து ஒரு உலக தத்துவத்தையே சொல்லக்கூடியவர். மண்ணிலே தோன்றி மண்ணிலே மறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உலக நாணத்தை சொல்லக்கூடிய ஒரு நாணக்கடவுள் விநாயக பெருமான். அந்த வரலாறெல்லாம் நான் போட்டிருக்கேன், பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். அதனால் கண்டிப்பாக அனைவரும் இந்த நேரத்தில் முடிஞ்ச வரை பயன்படுத்தி இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடை நாம் மேற்கொள்ளுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.